Hi hello friends, welcome to Selvi Zone. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நாட்டுக்கோழி குழம்பு கிராமத்து ஸ்டைலில் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் குழம்புக்கு வந்து ஒரு 1 கிலோ நாட்டுக்கோழி கறி எடுத்திருக்கேன். நாட்டுக்கோழி கறி வந்து பிராய்லரை விட நல்லா ஸ்மெல் வரும். ஸோ அதனால் அதை நல்லா கழுவணும். மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போது குழம்புக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கறி வேக போடுறதுக்கு ஒரு ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் ஜீரகம். இதை வந்து நல்லா நச்சுக்கணும். ரொம்ப ஃபைன் பவுட்ராக போடணுன்னு கிடையாது, சும்மா நச்சா போதும், உடஞ்சா போதும் லைட்டாக. அது கூடவே வந்து சின்ன வெங்காயம் ஒரு 3-4 போட்டுக்கலாம். அதையும் பவுட்ராகணும்னு கிடையாது, நஞ்சா போதும். அந்த வெங்காயம், சோம்பு, ஜீரகம் எல்லாம் சேர்ந்து. ஏன்னா அது வந்து அந்த கறிக்கு நல்ல ஒரு ஸ்மெல் கொடுக்கும். அந்த கறி வேகும் போதே அந்த ஸ்மெல் வந்து நல்லா டெம்டிங்காக இருக்கும். இப்போ நம்ம கறி ஸ்ட்ரைட்டாக வேக போட்டுடலாம். நம்ம கறி வேக போடுறதுக்கு வேறு எந்த மசாலா போடணுன்னு தேவை கிடையாது. கறி கூட இப்போ நம்ம நச்சிருக்க அந்த வெங்காயம், சோம்பு, சீரகம் அது போட்டுக்க போகிறோம். அதுக்கப்புறம் கறி வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுப்போம், மஞ்சள் தூள் சேர்ப்போம். அது இல்லாமல் வந்து ஒரு 20 சின்ன வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கணும் கறி குழம்புக்கு. மீன் குழம்புக்கு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணுவாங்க. கறி குழம்புக்கு நம்ம எப்போதுமே வெங்காயம் வந்து நீள நீளமாக தான் போடணும். இது போட்டுட்டு அப்படியே நம்ம வந்து தண்ணியெலாம் ஊற்ற தேவையில்ல. ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும் கறி வேகிறதுக்கு. அண்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட் மறக்காமல் ஆட் பண்ணிக்கணும். நான் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி 1 கிலோ கறிக்கு. நமக்கு chicken வேகிறதுலேருந்தே வந்து தண்ணி விடும். சிக்கனில் வந்து தண்ணி கண்டென்ட் நிறையா இருக்கும். அதனால் நம்ம தனியாக தண்ணி சேர்க்க தேவையில்லை. ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் மட்டும் குழம்பு கரண்டியால் ஒரு கரண்டி வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதிலே வந்து அந்த கறி நல்லா வெந்து சாஃப்டாகிடும். நாட்டுக்கோழி கறி வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ப்ராய்லர் வந்து சீக்கிரம் வெந்துடும். இப்போ வந்து நம்ம இந்த கறி வந்து தண்ணி அதிலே விட்டு அந்த தண்ணி ட்ரை ஆகிற வரையும் நம்ம வேக விடணும். சாஃப்டாக இருக்கும் நல்லா. சில பேருக்கு வந்து வெந்திருக்குமோ வேகாதோன்னு பயம் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி பண்ணால் நல்லா சாஃப்டாகவே வருது. இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு வந்து நம்ம ஒரு 10 சின்ன வெங்காயம் வந்து நீட்டு நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் கறி குழம்புக்கு தேவையான அந்த பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, கசகசா, அப்புறம் கடல் பாசி அதெல்லாம் எடுத்திருக்கேன். அப்புறம் லாஸ்ட்டாக குழம்பு கொதிக்கும் போது தேங்காய் கரைச்சி ஊற்றணும். ஸோ அதனால் நான் வந்து ஒரு அரை மூடி கிட்ட தேங்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து வெறும் தண்ணி ஊற்றி நம்ம தேங்காய் பாலாகவும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே அரைச்சி அந்த தேங்காய் அந்த சக்கையோடு கூட சேர்த்துக்கலாம். அது ஒன்றும் பண்ணாது. உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. இப்போ கறி ஓரளவுக்கு நல்லா வெந்து அந்த தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். இப்போ இந்த தண்ணி ட்ரை ஆகுற வரையும் நம்ம நல்லா வேக விடணும். அடுத்து குழம்புக்கு தேவையான மசாலா என்னென்னா, நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள்லேயே நாங்கள் வந்து சோம்பு, சீரகம், மஞ்சள் தூள் அதெல்லாம் வந்து ஆட் பண்ணியிருப்போம். அதனால் எதுவும் தனியாக ஆட் பண்ண தேவையில்லை. நான் இங்கே கறிக்கு மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்தேன். அடுத்து குழம்பு மிளகாய் தூள் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். எங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து நல்லா தண்ணி விட்டு கரைச்சிக்கணும். ஆக்சுவலாக அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்களாமா, இந்த மாதிரி மசாலா வந்து போட்டு அதை உருண்டை பிடிச்சி பார்ப்பாங்களாம். அந்த உருண்டை அளவை வச்சு நமக்கு ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இது போதுமா, அந்த குழம்பு இவ்வளோ அளவு போதுமா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருவாங்களாம். அது கம்மியாக இருக்குது அப்படின்னா ஆட் பண்ணிப்பாங்களாம், இன்னும் மசாலாஸ் ஆட் பண்ணிப்பாங்களாமா. அப்படி தான் அந்த காலத்தில் பாட்டிங்கெல்லாம் குழம்பு வைப்பாங்களாம். இப்போ அது நல்லா கட்டி இல்லாமல் தண்ணி விட்டு கரைச்சி வச்சுக்கணும். நம்ம ஸ்ட்ரைட்டாக அப்படியே போட்டும் பண்ணிக்கலாம். ஆனால் அதை விட இப்படி தண்ணியில் கரைச்சிட்டு பண்ணுறது வந்து நமக்கு மசாலா தீயாமலும் இருக்கும். ஏன்னா சில பேருக்கு வந்து அந்த மசாலா தீய விட்டுருவாங்க. அதனால் நம்ம இப்படி கரைச்சிட்டு ஊற்றுறது பெட்டர். இப்போது கறி நல்லா வெந்துருச்சு. தண்ணியும் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேட்டில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கரைச்சி வச்சோம்ல அந்த மல்லித்தூள் மிளகாத்தூள், அதை வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். அதை ஆட் பண்ணிவிட்டு நமக்கு குழம்பு என்ன அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து கறி வேகிறதுக்கு ஆல்ரெடி உப்பு சேர்த்துட்டோம். திருப்பி உப்பு ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம இப்போ மசாலா தண்ணியெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் இது நல்லா கொதி வரணும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம தேங்காய் சேர்ப்போம். நல்லா கொதிக்க விடணும். அப்போ தான் அந்த மசாலாவோட அந்த கறி நல்லா வெந்து அந்த மசாலாவும் கறிக்குள்ளே இறங்கும். இது கொதிக்கட்டும். இப்போ நான் வந்து குழம்புக்கு தேவையான உப்பு தான் போட்டேன். முதல்ல கறிக்கு தேவையான உப்பு போட்டேன். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு போடுறேன். நீங்கள் பார்த்து போடுங்க உப்பு போடும்போது. குழம்பு நல்லா தள தள தளன்னு கொஞ்சம் நேரத்தில் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
உங்கள் யாருக்கெலாம் chicken ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் நாட்டுக்கோழி யாருக்கெலாம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாட்டுக்கோழி வந்து உடம்புக்கு ரொம்ப ஹெல்தி. பிராய்லரை விட நாட்டுக்கோழி ரொம்ப ஹெல்தி. இப்போ kulambu நல்லா கொதித்து நல்லா சுண்ட ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் வந்துட்டு தேங்காய் அரைச்சோம் இல்லையா, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் ஆட் பண்ணிட்டு அதை நல்லா கொதிக்க விட்டு நம்ம தாளித்து இறக்க வேண்டியதுதான். அவ்வளோதான், kulambu ரெடி ஆகிடும். இப்போ தேங்காய் ஆட் பண்ணிவிட்டு கொதிக்க விட்டுறலாம். தேங்காய் ஆட் பண்ணிட்டு kulambu கொதிக்கட்டும். நம்ம தாளிக்க அடுப்பு பற்ற வச்சிடலாம். ஏன்னா இது உடனே கொதிச்சிடும். நான் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன் தாளிக்கிறதுக்கு. நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காயணும். அதுக்குள்ளே இங்கே குழம்பும் தேங்காய் கரைச்சி ஊற்றுனதும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. நம்ம சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு நல்லா பொரியட்டும். சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த அந்த பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, கடல் பாசி, கசகசா அதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். அந்த பட்டை, கடல் பாசி அதெல்லாம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இது நல்லா வதங்கட்டும்.
அப்படியே அந்த குழம்பு அங்கிட்டு நல்லா கொதிச்சிட்ருக்கு. நம்ம இதை அப்படியே தாளித்து ஊற்றிட வேண்டியது தான். இப்போ தாளிச்சாச்சு. இது நல்லா அந்த வெங்காயம் மட்டும் நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறம் நம்ம குழம்புல சேர்த்துக்க வேண்டியதான். இதை சேர்த்துட்டு ஒரு கொதி விட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், நமக்கு நாட்டுக்கோழி குழம்பு ரெடி. கிராமத்து ஸ்டைலில் ஒரு நாட்டுக்கோழி குழம்பு ரெடி. இப்போ ஓரளவு வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வந்து அந்த குழம்பு கொதிக்கிறது இல்லையா, அதுலேருந்து ஒரு 2 கரண்டி மோந்து ஊற்றி தாளிச்சிக்கலாம். ஏன்னா அந்த பச்சை ஸ்மெல் வந்து போகாமல் இருக்கும். அந்த தாளித்த ஸ்மெல் வந்து நம்ம எடுத்து ஊற்றுறதுக்குள்ளே சில டைம் போயிடும். ஸோ அதனால் இப்படி தாளித்து ஊற்றுறது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், குழம்பு தாளிச்சாச்சு. இப்போ இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நிப்பாட்டிக்க வேண்டியது தான். நம்ம வேணும்னா மேலே கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இதுதான் எங்கள் வீட்டு சண்டே ஸ்பெஷல். மறக்காமல் உங்கள் வீட்டில் சண்டே என்னென்ன ஸ்பெஷல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களோட கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்ஸை மறக்காமல் நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you. இதே மாதிரி பல ரெசிபீஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.